வணக்கம் மாணவர்களே. இன்று பொருட்பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என வள்ளுவர் மூன்று பெரும்பிரிவாக பிரித்தார். ஏன் முன்னே முன்னால் அறத்துப்பாலையும் பின்னால் பொருட்பாலையும் பிறகு காமத்துப்பாலையும் வைத்தார்? வரிசையிலே நம் தமிழர்கள் முறைப்படி வாழ்ந்தவர்கள். அறத்துப்பால் மூன்று பயனை தரும். நாம் எந்த பயனும் இல்லாமல் எந்த காரியமும் செய்ய மாட்டோம். அதே போல் பயனை நோக்கி தருவதால் அறத்துப்பால் மூன்று பயனை தரும். இன்மை பயன், மறுமை பயன், வீடு பயன். இந்த மூன்று பயனை தருவதால் முதலிலே அறத்துப்பால். இரண்டாவது பொருட்பால். பொருட்பால் இரண்டு பயனை தரும். இன்மை பயன், மறுமை பயன் இரண்டையும் தரும். மூன்றாவது பொருட்பால் இந்த ஜென்மத்திலே மட்டும் பயன் தரும், அது இன்பம். அதுதான் காமத்துப்பாலை மூன்றாவதாக வைத்தார். இன்று சுருக்கி இதுவரை சுமார் ஆயிரத்தி ஐநூறு வீடியோவும் அறத்துப்பாலை பற்றியே பெரும்பாலும் பேசியிருப்பேன். இன்று பொருட்பாலின் அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள். பொருட்பால் என்றால் என்ன? அதாவது ஒருவன் இல்லறத்தில் வாழ்கிறவனுக்கு ஒருவனுக்கு பொருள் அவசியம். பொருள் இருந்தால்தான் இல்லறம் நடத்த முடியும். எனவே இந்த பொருளை எப்படி சம்பாதிப்பது, எப்படி பொருளோடு வாழ்வது என்பதை பற்றி தான் நம்முடைய வள்ளுவ பெருமான் கூற கூறுகிறார் பொருட்பாலை. அதாவது மற்ற நாடுகளிலே பொருள் சம்பாதிப்பதை பற்றி நிறைய நூல்கள் இருக்கின்றன. நம்முடைய தமிழன் ஒருவன் தான் அறத்தோடு சேர்ந்து பொருளை சம்பாதிக்க வேண்டும், அறம் மீறி பொருளை சம்பாதிக்க கூடாது என்று வலியுறுத்தியவன் வள்ளு வள்ளுவ பெருமான். அறத்துப்பாலை மூன்று பெரும்பிரிவாக பிரிப்பார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறத்துப்பால் பொருட்பாலை மூன்று பெரும்பிரிவாக பிரிப்பார். அரசியல், அங்கவியல், ஒழிவியல் என்று. இது என்ன அரசியல், அங்கவியல், ஒழிவியல்? அரசியல் என்றால் என்ன? காவலை நடாத்தும் முறை. அதாவது ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத் தலைவன் அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். மிகப்பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த நிர்வாகத்தை நடத்த ஒருவன் தலைவன் வேண்டும். அதே போல் ஒரு நாடாக இருந்தாலும் அதை நடத்த ஒரு அரசன் வேண்டும். இது பொதுவாகவே எல்லாருக்கும் தலைவன் என்ற பெயர்தான். தலையாயது அப்படின்னா என்ன? மிகச்சிறந்தது. அவன் கட்டுப்பாட்டில் தான் இயங்க முடியும். ஒரு குடும்பம் என்று இருந்தால் அவன் கணவன் கட்டுப்பாட்டிலே தான் அந்த குடும்பம் இயங்க வேண்டும். ஏதாவது கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு ஒருத்தன் சொல்லக்கூடாது. அதனால் அந்த குடும்பத்தை நடத்து, அதாவது காவலை நடாத்தும் முறை அப்படிம்பார் பரிமேலழகர். அதே போல் ஒரு நிர்வாகம் ஒரு பெரிய கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனியில் எம்டி சொல்கிற மேனேஜிங் டைரக்டர் அவர்கிட்ட போய் கேட்டால் எனக்கு தெரியாது, மேனேஜரை கேளுங்க, சூப்பரண்டரை கேளுங்கெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாமே அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவன் தான் தலைவனாக இருக்க முடியும். அதே போல் ஒரு நாட்டை பாதுகாக்க போகணும் தலைவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு தான் நம்ம அரசன் என்று கூறுகிறோம். அந்த நாட்டை பாதுகாக்க வேண்டியவனுக்கு அரசன். அவனுக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும். அவன்தான் அரசனாக இருக்க முடியும், தகுதி உள்ளவனாக இருக்க முடியும்.
இதை மூன்று பெரும் பிரிவாக பிரிக்கிறார் வள்ளுவ பெருமான். என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல், அங்கவியல், ஒளிவியல். அரசன் என்பால் தலைவன், காவலை நடத்துபவன். அங்கவியல் என்பது ஒரு அங்கத்தை பாதுகாப்பது, அதாவது நம்முடைய ஆத்மா உயிரை பாதுகாப்ப நமது உடம்பு தேவை. அங்கங்கள் எப்படி இந்த ஆத்மாவை பாதுகாக்கிறதோ அதை அதை போல ஒரு குடும்பத் தலைவன் அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். ஒரு நாட்டு அரசன் அந்த குடும்பத்தையும் அந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் பாதுகாக்க வேண்டும். நல்லா புரியுங்களா? அரசன் ஒரு மிகப்பெரிய கம்பெனி வைத்திருப்பவனும் அந்த கம்பெனியில் மேனேஜர் பார்க்க வேலை பார்க்குறவங்க மத்தனை பேரும் நிர்வாகத்திறமை உள்ளவனாக இருக்க வேண்டும். புரியுங்களா? இதுதான் அரசியல். அங்கவியல் என்பது உடம்பை பாதுகாப்பது. எப்படி ஆத்மாவை பாதுகாப்பது, இந்த உடம்புக்கும் உடம்பை வைத்து ஆத்மாவை பாதுகாக்கிறதோ அதே போல் அங்கங்கள் போல் ஒரு அரசனுக்கு அமைச்சர்கள் வேண்டும். அரசனே எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்க முடியாது. இப்போ முதலமைச்சர்னா முதலமைச்சரே எல்லா வேலையும் பார்க்க முடியாது. அமைச்சர்கள்னால் உங்களுக்கு தெரியும், பல விதமான அமைச்சர்கள். கல்வி அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், பொருளாதாரத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர்னு சொல்கிறோமே, இந்த மாதிரி மின்சார அமைச்சர், பல அமைச்சர்களை கொண்டு இயக்கக்கூடியவன் நல்ல தலைவனாக இருக்க வேண்டும். ஒன்று, இதுதான் அரசியல் அங்கவியல். ஒரு அரசன் தலைவனுக்கு என்னென்ன பண்புகள் இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஒளிவியல் என்று குறிப்பார். ஒளிந்து உதவி செய்யக்கூடியவை. அதாவது ஒரு நாடாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சிசி கேமரா, வீட்டை பூட்டிட்டு போனால் சிசி கேமரா பயன்படுத்தல, யாரும் திருட்டு போய் வரானான்னு பார்க்க, இது ஒளிவியல். அதே போல் ஒரு அரசன் என்பவன் பண்டைய காலத்தில் கோட்டைகளை கட்டி வைப்பான். தன் நாட்டை பாதுகாக்க மற்ற எதிரிகள் உள்ளே வராமல் இருக்க கோட்டைகள் கட்டுவான். அப்புறம் அகழி சுற்றி கிணறு மாதிரி தோண்டி வச்சுருப்பான். அதுக்குள்ளே பாம்பு முதல்ல போன்ற விஷ ஜீவராசிகளை போட்டு வச்சுருப்பான். ஏன்னா உள்ளே வந்தான்னா அதில் கடிச்சு போட்டு சாப்பிட்டணும். அகழி அரண், இதுதான் அரண். அரண் அரண்னா சூரிய மதில் சுவர் சுற்றி கட்டி வச்சுருப்பான், கோட்டை கட்டி வச்சுருப்பான். இது வந்து ஒளிவியல். ஒளிந்திருந்தும் இந்த அரசனுக்கு பயன்படுத்தக்கூடிய உயிரற்ற பொருட்கள் கிடையாது அவை. இப்போ எப்படி சிசி கேமராவுக்கு உயிரற்ற பொருள், ஆனால் அவன் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். அதே போல் அரசனுக்கு ஒரு மதில் சுவர் சுற்றி அகழி சுற்றி குழி தோண்டி தண்ணி ஊற்றி முதலையை போட்டு வைக்கிறது, இதெல்லாம் பண்டைய காலத்து அரசுகள் பயன்படுத்தினார்கள். இப்போ அரசியல், அங்கவியல், ஒளிவியல் மூன்று பிரிவும் பிரிவாக பிரிக்கிறார். இந்த அரசியலில் மட்டும் இருபத்தஞ்சி அதிகாரம், அது கிட்டத்தட்ட இரநூத்தம்பது குறள். அப்புறம் அங்கவியலில் குறள் இருக்குது, ஒளிவியலில் குறள் இருக்குது, பொருட்பாலில் நிறைய அதிகாரங்கள் இருக்கின்றன. அடிப்படையை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை தொடர்ச்சி வீடியோ போட முடியல என்னால். அதான் தொடர்ந்து மகா டெலிவரி ஆகி வீட்டில் இருக்கிறது வீடியோ டி வீடியோ போட முடியாது, ஷார்ட் வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது பத்தாயிரம் வயசு இருபதாயிரம் வயசுன்னு போயிட்டுருக்கு. ஆனால் தொடர்ந்து வீடியோ போடணும், பொருட்பாலை பற்றி பேசணும்னு நிறைய ஆசை இருக்குது, என்னால் முடியலை. சரி, இன்றைக்கு பொருட்பாலின் முன்னுரையை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். முதல்ல இறைமாட்சி என்பார். இறைமாட்சினா என்ன? எதற்கு இறை? இறை என்பது அரச கடவுளை குறிக்கும் சொல். ஆனால் இறைமாட்சின்னு எதுக்கு பேர் வச்சார்னா, அதாவது எட் இந்த உலகத்தை எட்டு திக்கு பாலகர்களை கொண்டு இறைவன் நடத்தி வருகிறான் நடத்தி வருகிறான். அதே போல் ஒரு அரசனும் தன் அமைச்சர்களையும் தன் அங்கங்கள் போன்ற மற்ற ஜீவராசிகள், உயிரினங்கள், மனிதர்கள் எல்லாவற்றையும் அவன் பாதுகாக்க வேண்டும். நான் சொல்றது பாருங்களா? அப்போது இறைவன் உலகத்தை பாதுகாப்பது போல ஒரு அரசன் இந்த நாட்டையும் நாட்டு குடிமக்களையும் பாதுகாக்க வேண்டும். எனவே இறைவனுடைய அங்கமாக இருப்பவன் அரசன். எனவே இறைமாட்சி என்று தொடங்குகிறார். இதன் அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். நாளையோ நாளை மறுநாளோ முதல் குறளிலிருந்து தொடங்கலாம். அதாவது முதல் குறள் படை வீடு குடி, அது எனக்கு மறந்து போச்சு. சரி, நாளைக்கு இது தொடர்ச்சியை பார்க்கலாம். நீங்கள் சொன்னால் அந்த இருட்டில் உட்காந்துக்கிட்டே பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் முன்னுரையை அடிப்படையாக தெரிந்து கொள்ளுங்கள். பொருட்பால் முதல் குறளிலிருந்து தொடங்கலாம் பாடத்தை. நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.